ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இன்னைக்கு carrot halwa எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது, ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் எப்படி இந்த carrot halwa செய்யலாம்னு பார்த்துடலாம். கேரட்டை வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அரை கிலோ carrot துருவி வச்சுருக்கோம், அதை இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கோம். துருவி வச்ச கேரட்டு கூட அந்த அரை லிட்டர் பாலையும் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு விசில் விட்டுடலாம். அப்போ நல்லா கேரட்டு வெந்து வந்துடும். கேரட்டு வேகட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பேன் வச்சுக்கலாம். திராட்சை முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய், 50 கிராம் முந்திரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆயிருச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே நெய்யில் 50 கிராம் திராட்சை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். திராட்சையும் நல்லா வறுத்தாச்சு. அதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா கேரட் வெந்துருச்சு. திராட்சை முந்திரி வறுத்த அந்த பேன்லேயே இதை மாற்றிக்கலாம். இப்போ நான் மாற்றியாச்சு. நல்லா அடுப்பை ஹையில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த பால் இருந்தால் கூட நல்லா வத்திரும். நல்லா சுண்டி நம்மளுக்கு கேரட் மட்டும் வந்துடும். நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். இப்போ நல்லா திக்காயிருச்சு. 150 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்த்தோடனே கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அப்போவும் நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை ஒரு 10 நிமிஷம் இப்படி ஹையில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த சர்க்கரை பாவும் நல்லா திக்காயிரும். நம்ம கேரட்டை குக்கரில் வேக வச்சதுனால சீக்கிரமாக செஞ்சிடலாம் carrot halwa. நம்ம கேரட்டை குக்கரில் வேக வச்சதுனால நம்ம வாயில் வச்ச உடனே இந்த carrot halwa அப்படியே கரைஞ்சி போயிடும். ஸோ அவ்வளோ டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ நல்லா அந்த சர்க்கரை பாவெல்லாம் நல்லா இஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Carrot halwa செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்கும் அப்படின்னுலாம் யோசிப்பீங்க. கண்டிப்பாக ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கிறதுனால சீக்கிரமாகவும் நம்ம கேரட் அல்வாவை செஞ்சு முடிச்சிடலாம். கெஸ்டெல்லாம் வந்துட்டா நம்ம இந்த மாதிரி டக்குன்னு carrot halwa செஞ்சு முடிச்சிடலாம். நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா carrot halwa இன்னும் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. திராட்சையும் முந்திரியும் வறுத்து வச்சுருந்ததை நம்ம இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி திராட்சைலாம் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. பாதாம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சுவையான சூப்பரான carrot halwa ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி இதே பக்குவத்தோட நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.